நான் இப்போ தமிழ் கல்லூரியில் படிக்க போயிருந்தேன். அங்கே விடுதி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம குதிரைக்கட்டி தெருவில் ஒரு சின்ன மாடியில் நான் குடியிருந்தேன். அந்த மாடியில் ஒரு சின்ன அறை தான் அது. அந்த அறைக்கு நேராக கீழே ஒரு ஒரு சின்ன இடம், அதுக்குள்ளே மூணு சைக்கிள் ஒரு சின்ன சைக்கிளை வச்சுக்கிட்டு ஒரு சைக்கிள் கடை இருந்துச்சு. அதனுடைய உரிமையாளர் தான் கோபால். கோபால் எப்படி டைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சுவாரஸ்யமான டைப்பு. ரொம்ப வசீகரமான முகம் கோபாலுக்கு. ஒல்லியாக நடு நடுன்னு ஒரு மஞ்சள் நிறத்தில் இருப்பான். அதே மாதிரி நல்லா புன்சிரிப்போடு பேசுவான், கலகலப்பாக பேசுவான். அவனுக்கு எனக்கும் எடுத்த உடனே பிடிச்சி போச்சு. எப்படின்னா, நான் காலையில் ரூம்லேருந்து எந்திரிச்ச உடனே நேராக கீழே தான் சைக்கிள் கடைக்கு தான் வருவேன். அவன் ஒரு நல்ல சைக்கிள் கடை வச்சுருந்தான், அஞ்சான் அஞ்சன் அழகிரி சாமி சைக்கிள் நிலையம் சொல்லி. கடை சைஸை விட பெரிய சைஸில் இருந்துச்சு போர்டு. ஒவ்வொரு எழுத்தும் அதில் இப்போ உரிமையாளர் அல்லது உரிமைன்னு போட்டு பேத்தி பெருமானேரி, பேனா பெருமானேரி, தீனா திப்பிலியார் சொல்லி வச்சு பெருவழுதி அப்படின்னு எழுதியிருப்பான். இப்போ கோபால் நீங்கள் என்ன பெருவழுதின்னு சொல்லக்கூடாது, ஏன்னா கோபால் தான் அவருடைய இயற்பெயர். இவராக வச்சுக்கிட்டது பெருவழுதி அப்படின்னு சொல்லி. ஸோ இப்படிப்பட்ட எனக்கு கோபால்னே நான் கொஞ்சம் நேரம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் பெருவழுதியாருக்கு வருவோம் எப்படி மாறினார்னு. கோபாலுக்கும் எனக்குள்ள நெருக்கம் அப்படின்னா, காலையில் நான் அவன் என்ன நான் வர்ற கீழே இறங்கி டீ குடிக்க வர்றப்பே க சைக்கிள் கடையை திறந்து வச்சுருப்பார். நேராக ரெண்டு பேரும் போவோம், போய் டீ குடிச்சிட்டு வந்துடுவோம். வந்துட்டு திரும்ப வந்தோடனே நான் வந்து உட்காந்து அந்த சைக்கிள் கடை எனக்கு ரொம்ப அறிமுகமாகிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, எல்லா பத்திரிகையும் வாங்கி போடுவான் சைக்கிள் கடையில். இல்லாத பத்திரிகையே இருக்காது. டெய்லி வர்ற பேப்பரு, அது மாதிரி இலக்கியங்கள் சம்மந்தமான பத்திரிகைகள் நிறைய வாங்கி போட்டிருப்பார் கோபால். அதனால் எனக்கு அந்த கடையை நான் விட மாட்டேன். நான் இப்போ ரெண்டு பேருமா போய் டீ குடிச்சிட்டு வந்தவுடனே தன்னுடைய ஜிப்பா வேஷ்டியெல்லாம் கழட்டிட்டு கையிலையும் பனியனும் போட்டுக்கிட்டு வேலையை ஆரம்பிச்சிடுவாப்புல கோபால். நான் மெல்ல உட்காந்து எல்லா பேப்பரையும் விடாமல் படிப்பேன். இல்லை என்ன எனக்கும் அவருக்குமான உறவுனா, நட்புன்றதை விட அதுக்கு மேலான ஒரு உறவு என்னென்னா, இலக்கியத்தில் ரொம்ப ஆர்வம் கோபாலுக்கு. நிறையா படிப்பார். படிக்கிற பத்திரிகையில் இருக்கிற செய்திகள் பூரா படிப்பாப்புல. அதே மாதிரி இலக்கியமாக சம்மந்தமான புத் புத்தகங்களும் வாங்கி போட்டிருப்பாப்புல. மேகசின்ஸ்லாம் இருக்கும். அவருக்கு இந்த தமிழை பிரிச்சு தெரியாது. அதை நான் சொல்லிக் கொடுப்பேன். நான் தமிழ் படிக்கிறதுனால சொல்லிக் கொடுப்பேன். அதனால் அவர் என்னை ஒரு குருவாக ஒரு ஆசிரியராகவே பாவிப்பாப்புல கோபால். அவ்வளோ பிரியம். எல்லாத்தையும் படித்து முடிச்சா நான் மேலே ரூமுக்கு போகிறேன். அங்கே திப்பிலியார் நின்னார். ஒரு மாதிரி சாஞ்சிக்கிட்டு தான் பேசுவார், சாஞ்சிட்டு தான் பார்ப்பார். மெல்ல தலையை சொரிஞ்சிட்டு நின்னார். என்னென்ன டக்குன்னு ஒரு காலனாவை எடுத்து டீ சாப்பிட்றதுக்கு கொடுத்தேன் நான். திப்பிலியார் வேறு யாரும் கிடையாது, நம்ம கோபாலோட அப்பா தான். காலையில் இது வாடிக்கை, அவர் டெய்லி வருவார். நம்ம எல்லாம் அவர் மூஞ்சியை பார்த்துட்டு கேட்டேன், நேற்று நைட்டு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டு தலையை மாத்திரம் சொரிஞ்சிட்டு குனிஞ்சிட்டே இருந்தார். ஏன் நீங்கள் என்கிட்ட கேட்க வேண்டியதானே, ஏன் இங்கே வர வேண்டியதானே அப்படின்னு சொன்னேன். எதுக்கு தம்பி டெய்லி வந்து உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தான் வரல அப்படின்வார். இதெல்லாம் நான் தொந்தரவாகவே நினைக்க மாட்டேன், நீங்கள் எப்போ வேணாலும் என்கிட்ட வரலாம், உரிமையோடு நீங்கள் இங்கே வரலாம் அப்படின்னு சொன்னார். எனக்கு சொல்லிவிட்டு ஒரு ரெண்டு ரூபாய் அவர் கையில் எடுத்து கொடுத்தேன். அதை வாங்கிட்டு மெல்ல கிளம்ப போனார். எனக்கு ஒரு உறுத்தலாகவே இருக்கும். கோபாலு போகிறவங்க வாரவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுப்பான் டீ, யார் வந்தாலும் டீ வாங்கி கொடுப்பான். ஈவன் சாயந்தர நேரத்தில் போனால் ராமையர் கடையிலேருந்து டிஃபனே வாங்கி கொடுப்பான். வர்றவங்களுக்கெல்லாம் வாரி தெளிக்கிறான். ஆனால் தன்னுடைய சொந்த அப்பா ஒரு பறக்கோலத்தில் ஒரு பரிதாபமாக இருக்கிறாரு, ஒரு டீக்காக என்னை வந்து நிற்கிறாரு, ஆனால் அவரை கவனிக்கவே மாட்டான். எனக்கு பெரிய உறுத்தலாகவே இருக்கும். நான் மெல்ல திப்பிலியார்கிட்ட கேட்டேன் நான், என்ன ஆச்சு, ஏன் நீங்களும் கோபாலும் இப்படி இருந்துக்கிறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். அதுக்கு ரொம்ப கேஷுவலாக சொன்னார், தம்பி அது எங்களுக்குள்ள ஒரு முடிச்சு தம்பி, ஏன் முடிச்சு, நான் போட்ட முடிச்சு ஒன்று, அவன் போட்ட முடிச்சு ஒன்று. அந்த முடிச்சு திரும்ப திரும்ப நல்லா பெருசாகி நாங்கள் சில நேரங்களில் சிட்டாக்கி சிடுக்காக்கி விட்டேன், அவனும் சிடுக்காக்கிட்டான். பெரிய முடிச்சு தம்பி, அதை அவிழ்க்கிறது கஷ்டம், நீங்கள் இதில் இறங்கி உங்களுடைய நட்பு பாதிக்கப்பட்டுறாம அப்படின்னு சொன்னார். என்ன பெரிய நட்பு அப்படின்னு சொல்லிட்டு, அதை எப்படிங்க நீங்கள் விட முடியும்? ஆ, ஒரு ஊருக்கெல்லாம் செய்கிறாரு, நீங்கள் ஒரு அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, பார்த்தா அவர் அவ்வளோ பரிதாபமாக இருப்பார், ரொம்ப பரிதாபமாக இருப்பார் பார்க்குறதுக்கே. அவர் இந்த மீசை அந்த காலத்தில் ரொம்ப பொலிவாக வளர்த்துருப்பார் போல் இருக்கு மீசை, அது மாத்திரம்தான் அவருடைய அந்த பொலிவை காட்டுறதுக்காண்டி இன்னும் லைவாக இருக்குது. மற்றபடிக்கு எல்லாமே ஒரு அழுக்கு வேஷ்டி, ஒரு துண்டு, அழுக்கு துண்டோடு தான் வந்தார், வருவார் போவார். அப்போ நான் கேட்டேன், இது ஒரு பையன் வந்து அப்பாவுக்கு செய்கிறது கடமை இல்லையா அப்படின்னு கேட்டு. இல்லை தம்பி, சத்தியமாக இல்லை, பெத்தவன் பிள்ளைக்கு செய்கிறது தான் கடமை. ஏன்னா பெத்தவன் இல்லை அவன், அவன் தானே பெற்றிருக்கான், அவன் தான் செய்யணும், அது கடமை. தென்னம்பிள்ளையை வச்சுட்டு இளநீ குடிக்கிறக்காண்டி தென்னம்பிள்ளையை வளர்த்தேன்னு சொல்கிறதுக்கு அவமானம் இல்லையா, அது கேவலம் இல்லையா அப்படின்னு யார் திப்பிலியார். அதெல்லாம் தப்பு தம்பி, அதெல்லாம் அது நன்றியே, அது வந்து கடமையெல்லாம் கிடையாது. பெற்றவங்க பிள்ளைக்கு செய்கிறது எப்பயுமே கிடையாது, கடமை கிடையாது, அதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். பெற்றவங்க பிள்ளைக்கு செய்கிறது தான் கடமை, பிள்ளைகிட்டேருந்து பெற்றவங்க எதிர்பார்க்கவே கூடாது அப்படின்னாரு. அது எப்படிங்க நீங்கள் கஷ்டப்படுற நேரத்தில் உங்களை ஆளாக்கின தகப்பனுக்கு திரும்ப செய்கிறது பிள்ளைக்கும் கடமை தானே அப்படின்னு. இல்லை தம்பி, இல்லை, சத்தியமாக இல்லை. ஏன்னா பெற்றவங்களுக்கு கடமை இருக்குது, ஆனால் பிள்ளைக்கு வந்து திரும்ப செய்யணுன்றது அவசியம் கிடையாது. அது ஒரு நன்றி உணர்ச்சி. நான் அந்த நன்றி உணர்ச்சி இருந்தால் இருக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. அதை எதிர்பார்க்கக்கூடாது. அது மிகப்பெரிய அசிங்கம். இந்த நன்றி உணர்ச்சி நான் எதிர்பார்க்கக்கூடாது. வந்தால் பார்த்துக்கலாம், அவ்வளோதான் தம்பி அப்படின்ட்டு கிளம்பிட்டார். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது நம்ம சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு இந்த கோடு கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். அவரை கூட்டிகிட்டு போய் நல்லா காஃபி வாங்கி கொடுத்தேன். அவர் நல்லா காஃபியை உறிஞ்சி குடிச்சிட்டு இருந்தார். அப்போ தான் கேட்டேன் நான், என்ன தான் பண்ணுறீங்க, என்ன பிஸ்னஸ் அப்படின்னு கேட்டேன். அவர் என்ன பண்ணுறாரு, புரோக்கரேஜ் வேலை பார்க்குறேன்ப்பா, ஏதாவது இடங்கள் வீடுகள் இந்த மாதிரி வாங்கி கொடுக்குற வேலை தான் பார்க்குறேன். வெள்ளையும் சொல்லையுமா போனால் நம்மளை மதிக்கிறான். நம்ம இந்த அழுக்கு க வேஷ்டியோட துண்டோட போனால் நம்மளுக்கு மதிப்பே கிடையாது. பத்து அஞ்சு பத்து வர்ற இடத்துல ரெண்டு கொடுக்குறாங்க, நம்மளுக்கு மதிப்பும் கிடையாது. ஏதோ வர்றதை வச்சு நான் பொழப்ப ஓட்டிகிட்ருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னாரு. நான் என்னமோ சொல்லி பார்த்தேன், ம் அவர் ஒத்து வர மாதிரி தெரியல. விட்டுரு தம்பி அப்படின்ட்டார். அடுத்து கோபாலை கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போய் அதே கடை, ராமையர் கடையில் தான் உட்காந்து நல்லா ரவை தோசையை சாப்பிட்டோம் ரெண்டு பேரும். ரவை தோசையை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்பயே நான் பேச ஆரம்பித்தேன். மெல்ல திப்பிலியாரை பற்றி சொல்ல ஆரம்பித்தேன். நான் சொல்ல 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 கேட்டுகிட்டே இருந்தான். ஒரு கட்டத்தில் கோபால் நிப்பாட்டிட்டான். சார் ப்ளீஸ் சார், வேண்டாம் சார், அதை பற்றி பேச வேணாம் சார் அப்படின்ட்டான். இதுவுமே இதை பற்றி பேசாத அப்படின்ற பார்வை அவர்கிட்டருந்து எனக்கிட்ட, கோபால்கிட்டருந்து எனக்கு வந்துச்சு. இதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்ற மாதிரி. அப்போ புரிஞ்சுக்கிட்டேன், அப்போ சிக்கல் கொஞ்சம் பலமாக தான் இருக்குது போல் இருக்குது. ஆனால் என்ன சிக்கல்னு தெரியல, ஆனால் சிக்கல் ரொம்ப பலமாக இருக்குது அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரின்னு விட்டாச்சு. அவனும் அதுக்கு மேலே நான் அவனை கிளற முடியல. அடுத்து நான் அந்த அஞ்சு வருஷம் நான் கூடயே இருந்திருக்கேன். இந்த தமிழ் படிக்கிறப்ப, அந்த காலேஜில் படிக்கிறப்ப அஞ்சு வருஷம் நான் கூட இருந்திருக்கேன். அஞ்சு வருஷத்தில் கோபால், ஆனால் இன்றைக்கி வந்து பெருமழுதி அப்படின்னா தான் தெரியும். அந்த பெருமழுதியினுடைய வளர்ச்சியை நான் கண்ணு முன்னாடி பார்த்துட்டே இருந்தேன். போ அவர் வந்து பெரிய ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு எதிர்கட்சியில் தான் தொண்டனாக இருந்தார். அன்னைக்கு அவர் அவ்வளோ பெரிய தொண்டனாக இருந்தாப்புல அந்த சைக்கிள் கடையில் அவ்வளோ கூட்டம் வரும். அவர் ஒரு லிங்காக வச்சுட்டு எல்லாரையும் அரவணைச்சு போயிட்டுருப்பாப்புல. இவர்கிட்ட உள்ள ஸ்பெஷாலிட்டி, பெருமழுதிக்கிட்ட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா பேசுவார். ஒரு பெரிய தலைவர்கள் வர்ற வரைக்கும் அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பெருவழுதிட்டு தான் கொடுப்பாங்க கூட்டங்களில், பெருங்கூட்டங்களில். அவ்வளோ அற்புதமாக எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணி இன்னும் பேச மாட்டாரான்னு கேட்குற அளவுக்கு பயங்கரமாக பேசுவார். அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும் அவர் பேசுகிறது. அதே மாதிரி ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துலலாம் கடுமையான இது பண்ணார். போராட்டத்துக்கு முன்னாடி நிற்பாப்புல. இப்போ பெரிய பெரிய கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய ஆட்களுக்கெல்லாம் கூட இவரோட லிங்க் வந்துருச்சு. இவரை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், இவரை தெரிஞ்சு வச்சுக்கணும், ஒரு கையில் இருக்கணும்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் நான் பட இதை முடிச்சிட்டேன். நான் கோர்ஸை முடிச்சுட்டு நான் வெளியேறணும். வெளியேறப்போ கோப பெருவழுதி ரொம்ப மனசே இல்லை என்னை பிரியறதுக்கு. பட் வேறு வழி இல்லை, ரொம்ப வருத்தத்தோடு தான் என்னை பிரிஞ்சாப்புல. ரொம்ப வருத்தம் சார் அப்படின்னு சொன்னாப்புல. சரி நம்ம சந்திச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வெளியேறி வந்தேன். ஆனால் கடிதம் எனக்கு போட்டுகிட்டே இருப்பார் பெருவழுதி. இவருடைய வேலை என்னென்னா, எவ்வளோ சிக்கல்கள் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் சரி, கடிதம் எனக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த நட்பு தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஒரு எலெக்ஷன் வந்துச்சு. அந்த எலெக்ஷனில் இவருக்கு சீட்டு இல்லை, இவருக்கு கொடுக்கல. ஆனால் இந்த முதலமைச்சருக்கு அடுத்த அமைச்சராக இருக்கார் இல்லையா, அவர் தொகுதியில் அவர் இருந்தார். அவருக்கு பக்கபலமாக இருந்தார். அதாவது மந்திரி மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பித்தாப்புல. ஏறக்குறைய இவர் சொன்னால் நடக்கும் அப்படின்ற மாதிரி மந்திரிக்கு பக்கபலமாக இருந்தார். அதனால் செல்வாக்கு பயங்கர அதிகமாகிடுச்சு. அதுக்கு முன்னாடி நான் இது படிச்சுட்டு இருக்கப்பே ஒரு இன்சிடெண்ட்டு, எந்த அளவுக்கு டெவலப் ஆகுறாப்புல கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கட்சியிலன்றதுக்கு, இந்த ஏரியாவில் அவர் கொஞ்சம் கட்சியில் எதிர்கட்சியாக இருந்தாலுமே நம்ம தரவரப்பாக அவர் பேசுகிறது, இவருடைய நடை உடை, இவர் பாவனையெல்லாம் ஒன்று வித்தியாசமாக இருக்கும். எல்லாரும் மாதிரி இவரை பார்க்க மாட்டாங்க. இவருக்கு ஒரு மதிப்பு இருக்கும் எல்லா இடத்துலையுமே. அப்படி தான் பிள்ளைமாருக செட்டியார்கள்லாம் கடைகள் வச்சுருப்பாங்க இல்லையா, இவங்கெல்லாம் இவர் ச கேஷுவலாக தான் கோபால் போவாப்புல, ஆனால் எந்திரிச்சு நிற்பாங்க. அந்தளவுக்கு மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா கோபால்கிட்ட அவ்வளோ ஒரு கண்ணியம் இருந்தது கோபால்கிட்ட. அதனால் எந்திரிச்சு நிற்பாங்க. ஒரு தடவை கதிரேசன் செட்டியார் வீட்டில் ஒரு கடைக்கியில் இருக்கிற பையனை போலீஸில் கொண்டு போய் விட்டாங்க. போலீஸில் கொண்டு போய் வச்சுட்டாங்க, கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவர் நேராக இங்கே வந்துட்டார். ஏன்னா அவருக்கு செல்வாக்கு, கதிரேசன் செட்டியாருக்கு வந்து பயங்கர செல்வாக்கு. அவர் நினச்சா ஒரு நிமிஷத்தில் போலீஸ் ஸ்டேஷன் போனால் கூட்டிகிட்டு வந்துடலாம், அவர் கடையில் வேலை பார்க்குற பையனை. ஆனால் அவர் போலீஸ்காரன் போலீஸ் நிலையத்துக்கு போகிறத தேடியா வீட்டுக்கு போகிற மாதிரி நினைக்கக்கூடிய அவருக்கு அப்படி ஒரு கௌரவம், அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு நினைப்பார். ஆனால் நேராக கோபால்கிட்ட தான் வந்தார். மேட்ரை சொன்னார், நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். ஆனால் கோபாலுக்கு இதில் பழக்கம் கூட கிடையாது, இதுக்கு முன்னாடி போனது கிடையாது. அவர் நம்ம போய் சொன்னால் கேட்பாங்களான்ற டவுட்டு கூட கோதா கோபால்கிட்ட இருந்துச்சு. என்னை தான் துணைக்கு கூட்டிகிட்டு போனாப்புல. அப்போ நான் படிச்சுட்ருக்கேன். கூட்டிகிட்டு போனால் போலீஸ் ஸ்டேஷன் போகிறோம். போனால் எந்த ஏட்டையா பிடிச்சிட்டு போனாரோ அந்த ஏட்டையாக தான் இருந்தார். போகிறோம், நாங்கள் ரெண்டு பேரும் போனால் அவர் எந்திரிச்சு நிற்கிறாரு. ஏட்டையா எந்திரிச்சுன்னு, வாங்க கோபால் உட்காருங்க அப்படின்றாரு. என்னடா அது, நானும் பார்க்குறேன். நான் ஸ்டூடெண்ட்னால என்னை ஒரு பெருசாக பொருட்டாக நினச்சிக்கல. நான் வந்தோடனே டீ வாங்கிட்டு வர சொல்கிறாரு. வாங்கிட்டு வர சொன்னோடனே மேட்ரை கேட்குறாரு, என்ன என்ன எங்கிட்ட வந்திருக்கிறீங்க, நாளைக்கு நீங்கள்லாம் எம்எல்ஏ மினிஸ்டராக போகிறீங்க, பெரிய செல்வாக்கான ஆள், வாங்க என்ன திடீர்னு இங்கிட்ட வந்திருக்கீங்கன்னாரு அந்த ஏட்டு.
உடனே இவர் இவருக்கு அப்போ தான் இவர் மேலே நம்பிக்கை வந்துச்சு கோபாலுக்கு, ஆஹா நம்மளுக்கும் கொஞ்சம் பவர் இருக்குடா அப்படின்ட்டு. அப்போ அவர் லைட்டாக சொல்லியிருக்காரு, கதிரேசன் செட்டியார் கடை பையனை ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்துட்டீங்க போல் இருக்கே, அது விஷயமாக தான் வந்தேன் அப்படின்னோடனே, ஆமாம் நம்மளாம் எவ்வளோ கௌரவமான ஆளுங்க, ஆ அன்றைக்கி வெள்ளம் வாங்க போயிருக்கேன் கடைக்கு, ஆ கையில் காசு கேட்குறான் அவன், அவனே வாடா அப்படின்னு சொல்லிட்டு தான் செகண்ட் ஷோ படத்துக்கு போயிட்டு வந்தான், சந்தேக கேஸில் பிடிச்சி உள்ளே போட்டிருக்கேன், ஏன்ட்ட காசு கேட்குறான் பணம் வெள்ளத்துக்கு, ஆ செட்டியார் இருந்தால் ஏதாவது கேட்பாரா, டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாரு. இவன் நேற்று போய் என்கிட்ட வந்து காசு கேட்குறான் பணம் வெள்ளத்துக்கு, நம்மள்ட்டெல்லாம் கேட்கலாமா, நம்ம மரியாதை என்ன ஆகுறது, உங்கள் நீங்கள் நாங்கள்லாம் எவ்வளோ பெரிய ஆட்கள், நம்மள்ட்ட காசு கொடுத்து நம்ம பணம் வெள்ளம் வாங்கினோம்னா நம்ம மரியாதை என்ன ஆகுறது. சரி பரவாயில்ல, அந்த பையன் ஏதோ தெரியாமல் செஞ்சிட்டான், கேட்டுக்கலாம், அவனை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படின்னு. ஆ நான் ரிலீஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வரலைன்னா கூட நான் ரிலீஸ் பண்ணியிருப்பேன், பரவாயில்ல நான் சொல்லிடுறேன், இனிமேல் அவனுக்கு நம்ம நம்ம பவர் என்னன்னு அவனுக்கு தெரியணும்ல, சின்ன பையலாக இருந்தால் நம்ம பவர் தெரியணும்ல, அதுக்கு தான் பிடிச்சி உள்ளே போட்டேன், இப்போ நான் வெளியில் விட்டுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. ஒரு பத்து ரூபாய் எடுத்து ஏட்டையாவுக்கு கொடுத்தாப்புல கோபால், கோபால் என்ற பெருவழுதி கொடுத்தவொடனே அவர், ஐயோ எதுக்கு காசு பணம், நீங்கள்லாம் பெரிய ஆளாக போகிறீங்க, நான் கண்ணால் பார்க்க போகிறேன், மினிஸ்டரே ஆவீங்க, உங்கள்கிட்டலாம் போய் காசு வாங்கலாமா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த காசை வாங்கி வச்சுட்டார். நேராக செட்டியார் உடனே சந்தோஷம் செட்டியாருக்கு, கதிரேசன் செட்டியாருக்கு ஓடியான்ட்டார் கோபால்கிட்ட, பா நீ போனீன்னா காரியம் சக்ஸஸ் ஆகும்னு எனக்கு அப்பயே தெரியும், அதனால தான் உன்னை நான் அனுப்புனேன்னு சொல்லிட்டு நூறுரூபாய் எடுத்து கொடுத்தாரு. எதுவும் சொல்லாமல் வாங்கி வச்சுட்டாப்புல கோபால். நான் கூட தான் இருந்தேன். இப்படி நூறு ரூபாய் ரொம்ப சாதாரணமாக ஒரு பத்து ரூபாய் கொடுத்து நூறுரூபாயை கூடிய சம்பாதிக்கக்கூடிய இந்த கோபால்ன்ற பெருவழுதி பெத்த தகப்பனை ஏன் இப்படி போட்டிருக்காப்புல அப்படின்றது தான் என்ன அப்படின்னு பிணக்குன்றது எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும் நான். ஏன்னா அவருடைய பரிதாப கோலத்தை நான் டெய்லி பார்க்குறேன். நான் ஊருக்கெல்லாம் செய்கிற இந்த கோபால் ஏன் இப்படி பெத்த தகப்பன அப்படி என்ன பிரச்சனை அப்படின்றது என் மண்டையை போட்டு குடஞ்சிட்டே இருந்துச்சு. அது ஒரு பீரியடு. இப்போ நான்லாம் காலேஜ் முடிச்சு வந்துட்டேன். ஒரு அறுபத்தேழில் இப்போ ஒரு மினிஸ்டருக்கு பக்கபலமாக இருந்துட்டு மினிஸ்டராகவே ரியாக்ட் பண்ணிகிட்ருக்காப்புல, பெரிய பவருக்கு வந்துட்டாப்புல, நல்ல செல்வாக்கில் இருக்காப்புல. டெய்லி அறிக்கை தான். காலை பத்திரிக்கையில் ரெண்டு பத்தி எழுதுவாங்க. ஒரு இவர் ஒரு கட்டுரை வரும், மாலை பத்திரிக்கையில் நாலு பத்தி வரும், டெய்லி வரும். பெருவழுதியினுடைய ஏதாவது ஒரு அறிக்கை, ஏதாவது ஒரு போராட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். முதலமைச்சருக்கெல்லாம் தெரிந்த எல்லாருக்கும் அறிமுகமான ஒரு ஆளாக மாறிட்டாப்புல. இந்த அளவுக்கு பெரும் வளர்ச்சி கட்சியில். அப்படி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாப்புல கோபால் அப்படின்ற பெருவழுதி. இந்த கோபால்ன்ற பெருவழுதிக்கு இவ்வளோ செல்வாக்கு அவ்வளோ இருந்தாலும் சரி, இவ்வளோ பிஸி டைம்ல நான் கூட கொஞ்ச நாள் நம்மளோட காண்டாக்டில் இருப்பாப்புல, அப்படி மறந்துடுவாப்புலன்னு நினச்சேன். இன்னும் கடிதம் வந்துகிட்டே தான் இருக்கும். எனக்கு கூட ஆச்சரியமாக இருக்கும், பத்திரிக்கைக்கெல்லாம் க எழுதுகிற, அங்கே போராட்டத்துக்கு போகிற, இங்கே போகிறதுக்கு எனக்கு எதுப்பா லெட்டர் எழுதுறேன்னா, நான் சின்சியராக அந்த லெட்டர் வந்துகிட்டே தான் இருக்கும். எனக்கே ஆச்சரியமாக இருக்கும் இருக்கும். ஒரு முறை திடீர்னு நான் பேப்பரில் பார்த்தேன், திப்பிலியார் இறந்து போயிட்டாருன்னு செய்தி வந்துச்சு. கோபாலோட அப்பா. பார்த்தா எல்லாரும் இரங்கல் தெரிவிக்கிறாங்க, பெரிய பெரிய போஸ்டர் கட் அவுட்லாம் வைக்கிறாங்க அவர் இறந்து போனதுக்கு, பெரிய பெரிய கட் அவுட்டு. அடுத்து அவருக்கு நினைவஞ்சலிலாம் வைக்கிறாங்க. ஒரு வருஷம் கழித்து அவர் இறந்து போனதுக்கெல்லாம் அவ்வளோ கட் அவுட்டு வச்சு அவர் பெரிய கூட்டம்லாம் கூடி இவருக்கு இரங்கல் பால்லாம் செஞ்சு அவெல்லாம் பண்ணுறாங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சு அவர் இறந்து. இறந்து அறுபத்தி எட்டுன்னு நினைக்கிறேன். அறுபத்தெட்டில் அவருக்கு வந்து ஓராண்டு நினைவஞ்சலி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது பிரம்மாண்டமாக. அதுக்கு அவ்வளோ பெரிய பக்கங்கள், பெரிய பக்கத்தில் மூணு வண்ணங்களில் க கட்சி கொடிகள், கட்சி தலைவர்களுக்கு மத்தியில் திப்பிலியாருடைய படமும் அவரை பற்றிய ஒரு இன்விடேஷன் எனக்கு வந்துச்சு. பத்திரிகையெல்லாம் இருந்துச்சு. எனக்கும் அந்த இன்விடேஷன் அனுப்பிட்டு ஒரு கடிதம் எழுதியிருந்தார் கோபால் என்ற பெருமழுதி. இந்த மாதிரி நீங்கள் நண்பரே, நீங்கள் என்னை மறந்துட விடக்கூடாது, இந்த எளிய சிறியவனுடைய விஷயந்தானேன்னு சொல்லிட்டு நீங்கள் வராமல் இருந்துடக்கூடாது, நீங்கள் கண்டிப்பாக வரணும், நீங்கள் வந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு கடிதம் வேறு இருந்துச்சு. இந்த கடிதமே இல்லைன்னா கூட நான் திப்பிலியாருக்காக வந்திருப்பேன், நான் கண்டிப்பாக போவேன், போயிடுவேன், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த கடிதமும் எனக்கு எழுதியிருந்தார் திப்பிலியார். நான் போயிருந்தப்போ அந்த இன்விடேஷன் என்ன பார்த்தீங்கன்னா, மினிஸ்டரு, ஒரு பத்து எம்எல்ஏக்கள் பேர்லாம் இருந்துச்சு அந்த இரங்கல் பா அந்த நிகழ்ச்சிக்கு, நினைவஞ்சலிக்கு. நானும் போயிட்டு வேகமாக போய் இறங்கிட்டேன். போய் இறங்கி ஒரு லாட்ஜு போட்டிருந்தேன் பக்கத்துலேயே, ட்ராவல்ஸ் பங்களாவில் ஒரு லாட்ஜ் ரூம் போட்டு தங்கிட்டு நேராக கோபால் கடைக்கு பக்கம் போய் பார்த்தா அது மிகப்பெரிய கடையாக மாறிடுச்சு. பத்து ஏழு எட்டு பேர் அதில் வேலை பார்த்துட்ருக்காங்க கடையில் வேறு. ஐம்பது அறுபது சைக்கிள் இருக்குது. பயங்கர அந்த சுவடே இல்லாமல் பெரிய அளவில் மாறிடுச்சு. பக்காவாக இருந்துச்சு அந்த கடை. அப்போ நான் போனோடனே அந்த கடை பையன் கூட சொன்னான், ஐயா அண்ணன் வந்து கரெக்டாக எட்டு மணி போல் தான் நான் வருவார் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு காஃபியெல்லாம் கொடுத்தாங்க, குடிச்சிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். கரெக்டாக எட்டு மணியை போல் கட்சி கொடி கட்டின காரில் பந்தாவாக வந்தார் கோபால் என்ற பெருவழுதி. அங்கே இறங்கின உடனே ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டான் பெருவழுதி. கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது, நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க முதல்ல, நான் பெரிய பங்களாவே பிடிச்சி போட்டிருக்கேன் அப்படின்னா, நான் இங்கே லோக்கலில் தங்கியிருக்கேன். என்னங்க நான் ஒரு பெரிய பங்களா, எவ்வளோ வசதியான பங்களா பிடிச்சி போட்டிருக்கேன், நீங்கள் ஏன் அங்கே போய் தங்குனீங்கன்னு சொல்லிலாம் கோச்சிக்கிட்டாப்புல. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா அவரை கை கோர்த்து போய் மேலே உட்காந்துருந்தோம். அப்போ கூ கூட்டம்லாம் நடந்துச்சு. கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் பேசுகிறாரு, திப்பிலியாரனுடைய சரித்திரத்தை பற்றி நிறைய பேசுகிறார். அவருடைய வாழ்க்கை, அவர் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி நிறையா சொல்லிட்டு வர்றாரு. அப்பா மகன் மீது செலுத்திய அன்பை பற்றி பேசினார். மகன் அப்பா மீது செலுத்திய அன்பை பற்றி ரொம்ப நேரம் பேசினார். எல்லாம் பேசி முடித்து கூட்டம்லாம் முடிஞ்ச பிறகு நானும் கோபாலும் கொஞ்சம் தனிமையில் இருந்தப்போ சாப்பிட்டுக்கிட்டே கோபால் மெல்ல என் கையை பிடிச்சிட்டு சாப்பிட்டு முடித்த உடனே என் கையை பிடிச்சிட்டு சொன்னான், கடைசி நேரத்தில் அப்பாவை நான் கவனிக்காமல் விட்டுட்டேன், அது எனக்கு உறுத்தலாகவே இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னான். மனமும் வந்து வேறு யார்கிட்டையுமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்க முடியாது, சொல்லியிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஆத்மார்ந்த தோழனா என்கிட்ட சொன்னாப்புல, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, அப்பாவை நான் கடைசி நேரத்தில் கவனிக்கலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணான். நான் ஒன்றும் சொல்லலை, பதில் சொல்லவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு விடைபெற்று அவன்கிட்டருந்து கிளம்பி பஸ் ஏறி கிளம்பிட்டேன். பஸ்ஸில் வந்துகிட்டே இருக்கிறப்போ அந்த சோக முகத்தோட ஒரு நாலனாவுக்காக ஒரு நைந்து போன கைலியோடு அழுக்கடைந்த முகத்தோடு முதல் நாள் கூட சாப்பிடாமல் வந்து நிற்கக்கூடிய திப்புளியாரனுடைய முகம் எனக்கு திரும்ப திரும்ப வந்துட்டே இருந்துச்சு. எழுத்தாளர் பிரபஞ்சன் எழுதிய தந்தையும் மகனும் சிறுகதை. வாழ்த்துக்கள், நன்றி.